கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்திற்காக ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 22வது அதிகாரம் 8வது வசனம். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சம்பவம் நமக்கு நன்றாய் தெரிந்த சம்பவம். கர்த்தர் ஈசாக்கை பலி செலுத்தும்படி ஆபிரகாமிடத்தில் சொல்லுகிறார். ஈசாக்கை அழைத்து கொண்டு 3 நாள் பிரயாணம் பண்ணி மோரியா தேசத்தில் அந்த தேவன் குறித்த மலையை நோக்கி இப்பொழுது இருவருமாய் நடந்து போகிறார்கள். நடந்து போகிற வழியிலே ஈசாக்கு ஆபிரகாமை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேள்வி கேட்கிறான். எங்கே என்ற கேள்விக்கான பதில்தான் ஆபிரகாம் வாயிலிருந்து வந்தது, கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய விசுவாசத்தின் துவக்கமும் முடிவுமாய் இருக்கிறார். எபிரேயர் 12:1 சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தை துவக்கினவர் அதை முடிக்க வல்லவராய் இருக்கிறார். இப்போ நம்முடைய ஓட்டம் என்பது விசுவாச ஓட்டம், நம்முடைய பாதை விசுவாச பாதை. இந்த பாதையிலே நாம் நடக்கும்போது அல்லது நாம் பயணிக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் வரும். எங்கே, ஏன், எதற்காக, எப்படி, இப்படி பல கேள்விகள் இந்த விசுவாச பாதையில் நமக்கு முன்னே வரும். எல்லா கேள்விகளுக்கான ஒரே பதில் என்ன தெரியுமா? கர்த்தர் பார்த்து கொள்வார். பல நேரத்தில் கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் நாம் தவிக்கிறோம். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பாதையை நியமித்தது கர்த்தரானால், இந்த ஓட்டத்தை நியமித்தது கர்த்தரானால், இதற்கு அடுத்து வருகிற எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த காலை வேளையிலே நீங்கள் இன்று சந்திக்க போகிற எல்லா காரியங்களை குறித்தும் இப்படிப்பட்ட ஒரு நிச்சயமான ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தையை அல்லது ஒரு விசுவாச அறிக்கையை உங்களால் ஏறெடுக்க முடியுமா? கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று.
வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆபிரகாம் வெறுமையாய் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிடாமல் ஆபிரகாம் செய்த அடுத்த காரியம் என்ன தெரியுமா? தன்னுடைய குமாரனை, தன்னுடைய ஒரே மகனை கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் வைக்கிறார். வேதம் படிக்கும்போது தெளிவாய் நமக்கு தெரியும், பலிபீடத்தில் வைக்கப்பட்டவைகள் கர்த்தருக்குரியது. பலிபீடத்தில் வைக்கப்பட்டவைகளை கர்த்தர் தம்முடைய இஷ்டத்தின்படி, தம்முடைய விருப்பத்தின்படி செய்கிறார். ஆபிரகாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி தன்னுடைய மகனை கர்த்தருடைய பீடத்தில் வைக்கிறான். பலிபீடத்தில் வைக்கப்பட்ட ஈசாக்கின் மேல ஆபிரகாம் கத்தியை எடுத்து அவனை கீறும்படிக்கு ஓங்கின போது பரத்திலிருந்து சத்தம் வந்தது, பிள்ளையாண்டான் மேல கை வைக்காதே என்று. ஆமென். ஆபிரகாம் ஈசாக்கை 3 நாட்கள் நடத்தி கொண்டு வந்தபோது இந்த சத்தம் வெளிப்படவில்லை. ஆபிரகாம் ஈசாக்கின் மேல் விறகுகளை ஏற்றி வைத்த போது இந்த சத்தம் கேட்கப்படவில்லை. ஆனால் எப்பொழுது ஆபிரகாம் ஈசாக்கை கர்த்தருடைய பீடத்தில் வைத்தானோ அப்பொழுது ஈசாக்குக்கான குரல் வானத்திலிருந்து வந்தது. எஸ், கர்த்தர் பார்த்து கொண்டார். ஆமென். நீங்கள் உங்களை, உங்கள் எதிர்காலத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எதுவாகட்டும் கர்த்தருடைய சமூகத்திலே வைத்து விசுவாச அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. ஆமென். தேவ சமூகத்தில் வையுங்கள். உங்களை, உங்களுக்கான எல்லாவற்றையும் தேவ பீடத்தில் வையுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கான பதிலும் உங்களுக்கான ஜெயமும் பரத்திலிருந்து வரும். கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, இந்த காலை வேளையில நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமென். தகப்பனே, நீர் எங்களுடைய எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர். உம்முடைய சமூகத்தில் எங்களுக்கு நீர் தந்த எல்லாவற்றையும் வைக்கிறோம். ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறதப்பா. நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும். இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய சுகம், பலம், கிருபைகளை கொடுத்து இந்த விசுவாச ஓட்டத்தில் வழுவாதபடி, தளராதபடி நியமித்த நாள் மட்டும் தொடர்ந்து முன் செல்ல கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.